கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது சுமார் 3000 ஆண்டுகளாக தொடர்ந்து திருவாராதனம் நடைபெற்று வரும் ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் கோயில். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து 5 மைல் தூரத்தில் இளங்காடு என்னும் ஓர் அழகிய சிற்றூர் உள்ளது. அங்கு பெரும்பகுதி மக்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வூரில் பழம் பெருமை வாய்ந்த ஸ்ரீ பூமி நீளாதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் கோயில் உள்ளது. இத்திருக்கோயில் சோழர் காலத்திலும் பல்லவர் காலத்திலும் மிக புகழுடன் விளங்கியதாக தெரிய வருகிறது. சுமார் 3000 ஆண்டுகளாக தொடர்ந்து திருவாராதனம் நடைபெற்று வருவதாக கர்ண பரம்பரை தகவல் தெரிவிக்கின்றது. இத்திருக்கோயிலில் வீற்றிருக்கும் பெருமாள் ஸ்ரீ பூமி நீளாதேவி சமேதரராய் 7.5 அடி உயரத்தில் மிகவும் அபூர்வமான திருமுக மண்டலத்துடன் சேவை சாதிக்கிறார். திருமழிசை ஆழ்வார் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திருமழிசை ஆழ்வார் சைவ மதத்தை தழுவியிருந்தபோது இக்கோயிலின் அருகில் அமைந்திருந்த சிவன் கோயிலுக்கு வருகை தருவதுண்டு. அப்பொழுது இந்த பெருமாளையும் மங்களாசாசனம் செய்துள்ளார். இப்பகுதியை ஆண்ட அரசர் ஸ்ரீ வைகுண்ட வாச பெருமாள் கோயில் முதல் மரியாதை முதலிய பொறுப்புகளை தர்மகதம் அவரிடம் ஒப்படைத்துள்ளார். அன்று முதல் இன்று வரை அந்த வம்சாவளியினர் தொடர்ந்து நிர்வாகம் செய்து வருகின்றனர். ஒரு காலத்தில் இங்கு பெரிய மகான்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். எப்போதும் வேத கோஷங்களுடன் யாக யஜ்ஞம் செய்து வந்திருக்கின்றார்கள். பிரசித்தி பெற்ற திருத்தலமாக இந்த ஊரும் இந்த கோயிலும் இருந்திருக்கிறது. சமீபத்தில் கண்டெடுத்த கல்வெட்டில் இவ்வூரின் பூர்வீக பெயர் வெங்குணம் கோட்டத்து பொன்னூர் நாட்டு இளங்காடம் அழகிய சோழநல்லூர் என குறிப்பிட்டுள்ளது. வைகுண்டவாச பெருமாளை ஒரு முறையாவது பக்தர்கள் சேவித்து விட்டு வந்தால் தாங்கள் நினைத்திருக்கும் அனைத்து காரியங்களும் சித்தியாகும் என்பது நம்பிக்கை. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.